அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடம் வந்து தமிழ் மொழி. தமிழில் இலக்கண பகுதியை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மொழிக்குமே இலக்கணம் இருக்குது. அதை எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த மொழியை பிழையின்றி பேசணும், பிழை இல்லாமல் எழுதணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்தந்த மொழியோடைய இலக்கணத்தை நம்ம அவசியமாக தெரிஞ்சுக்கணும். தமிழ் மொழி அப்படிங்கிறது பல்லாயிரம் வருடம் வந்து பழமை வாய்ந்த மொழி. அதற்கேற்ப அந்த மொழியில் பல சிறப்பு வாய்ந்த இலக்கண நூல்கள் வந்து இருக்குது. அதில் குறிப்பிடத்தக்க இலக்கணங்களை நம்ம பார்க்குறோம். மொத மொத தமிழில் மிகவும் பழமையான இலக்கண நூலாக இருந்த நூல் எது அப்படின்னா அகத்தியம். இந்த அகத்தியம் அப்படிங்கிற நூல் தான் தமிழில் தோன்றிய முதல் இலக்கண நூல். ஆனால் நமக்கு வந்து கிடைக்கல. மொத மொத எழுதப்பட்ட நூலாக இருந்தாலும் இன்ன வரை நமக்கு வந்து கிடைக்கல. இந்த நூலை எழுதுனது யார்? அகத்தியம் அப்படிங்கிற இலக்கண நூலை எழுதுனது அகத்தியர் அப்படிங்கிற ஒரு முனிவர். இவர் சித்தர் அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்தில் பல சித்தர்கள் வந்து இருந்தாங்க. அந்த வரிசையில் மிகவும் புகழ்பெற்ற சித்தர்கள் பதினெட்டு பேர். பதினெண் சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதினெண் சித்தர்களில் முதல் சித்தர் யார் அப்படின்னா இந்த அகத்தியர். அகத்தியர் ரொம்ப குள்ளமாக இருக்கிறதுனால இவரை குறுமுனி அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய மாணவர் ஒருத்தர் இருக்கார். அதாவது பல மாணவர்கள் இவர்கிட்ட படித்தாங்க. அதில் ஒரு பன்னெண்டு மாணவர்கள் சிறந்த மாணவர்கள், தலை சிறந்த மாணவர்கள்னு சொல்லுவாங்க. இப்போ பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை மாதிரி அந்த காலத்தில் அகத்தியர் அப்படிங்கிற ஆசிரியர்கிட்ட படித்த பன்னெண்டு மாணவர்களில் ஒரு மாணவர் தான் தொல்காப்பியர் அப்படிங்கிற ஒரு மாணவர். அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அவர் ஆசிரியர் வழியிலேயே ஒரு இலக்கண நூலை எழுதுறாரு. அந்த நூலுக்கு பேர் தொல்காப்பியம் அப்படிங்கிற பேர். இவர் பேராலேயே அந்த நூல் வந்து அழைக்கப்படுது. தொல்காப்பியர் எழுதின நூல் தொல்காப்பியம், அகத்தியர் எழுதின நூல் அகத்தியம். இந்த தொல்காப்பியத்தை பின்பற்றி பல இலக்கண ஆசிரியர்கள் பல நூல்களை வந்து எழுதினாங்க. பல நூல்களை எழுதியிருந்தாலும் ரொம்ப புகழ்பெற்ற நூல் எது அப்படின்னா நன்னூல் அப்படிங்கிற நூல். இன்னைக்கு நம்ம பாட பள்ளி பாட புத்தகத்தில் எல்லாமே நம்ம நமக்கு இலக்கண பகுதியாக கொடுத்துருக்க பாடங்கள் எல்லாமே இந்த நன்னூல் அப்படிங்கிற நூலை அடிப்படையாக வச்சு தான் அதிகமாக வந்து இடம்பெற்றிருக்குது. நன்னூல் அப்படிங்கிற நூல் வந்து தொல்காப்பியத்தை மூல நூலாக வச்சுட்டு எழுதப்பட்ட ஒரு வழிநூல், அதாவது ரெஃபரன்ஸாக வச்சுட்டு எழுதப்பட்ட ஒரு இலக்கண நூல் தான் இந்த நன்னூல். இந்த நன்னூல் அப்படிங்கிற இலக்கண நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னா பவணந்தி முனிவர். இவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். அந்த காலகட்டத்தில் நம்ம பல சமயங்கள் வந்து இந்தியா ஃபுல்லாமே வந்து இருந்தது. சைவம், வைணவம், சமணம், பௌத்தம், இந்த மாதிரி பல சமயங்கள் இருந்தது. அதில் ஒரு சமயம் தான் சமண சமயம். இந்த சமண சமயத்தோட முழுமுதற் கடவுள் யார் அப்படின்னா அருகன் அப்படிங்கிற ஒரு தெய்வம். அதை தான் அந்த தெய்வத்தை வந்து முழுமுதற் கடவுளாக கொண்டு வழி வழிபடக்கூடிய ஒரு சமயம் தான் சமண சமயம். அந்த சமயத்தை சேர்ந்தவர் தான் நன்னூல் அப்படிங்கிற இலக்கண நூலை எழுதின பவணந்தி முனிவர்.
இப்போ மூன்று இலக்கண நூலை பார்த்துருக்கோம். அகத்தியம், அகத்தியர், தொல்காப்பியம், தொல்காப்பியர், நன்னூல், பவணந்தி முனிவர். இந்த மூன்று இலக்கண நூல்களுமே இப்போ அகத்தியம் அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு.